வணக்கம் எம்பிபிஎஸ் கமிட்டி. பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் பட்டன் ஒன்றில் இல்லைன்னா ஸோ அதே மாதிரி ஒன்றில் வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஒன்றில் இருந்தால் தான் வந்து இந்த சேனலில் வர வீடியோஸ் ஆகணும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்போ தான் வந்து நீங்கள் சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நம்ம Telegram Channel அண்ட் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க வந்து அதுலேயும் வந்து மஸ்ட் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க.
நான் வந்து Binanceல் வெட்டுற ஃபீஸ். ஸோ இந்த ஃபீஸில் வந்து மூன்று ஃபீஸ் வெட்டுவாங்க Binanceல். ஒன்று வந்து மேக்கர் ஃபீ, அடுத்தது வந்து டேக்கர் ஃபீ, அடுத்தது வந்து ஃபண்டிங் ஃபீ. இந்த மேக்கர் ஃபீ டேக்கர் ஃபீன்றது வந்து பொசிஷன்ஸ் வந்து எடுக்கலையும் பொசிஷன்ஸை வந்து க்ளோஸ் பண்ணக்கலையும் எடுக்கிற ஃபீஸை வந்து மேக்கர் ஃபீ. இந்த மேக்கர் ஃபீ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் எடுக்கிறதுல வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எடுக்க போகிற ட்ரேடுன குவான்டிட்டியை பொறுத்து இந்த மேக்கர் ஃபீ டேக்கர் ஃபீன்றது வந்து டிஃபெண்ட் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆயிரம் டாலர் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா ஆயிரம் டாலர் இன்ட்டு தர ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து ஃபீஸ் வெட்டும். ஸோ அப்போ ஒரு டாலர் வந்து மேக்கர் ஃபீயாக வெட்டும், டேக்கர் ஃபீயாக வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் டாலர் வெட்டும். அப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் டாலர் இருக்கிற பொசிஷன்ஸ் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணதுல வந்து உங்களுக்கு ரெண்டு டாலர்ஸ் ஃபீஸ் ஆகட்டும். என்ன ரீசன்டா ஒன்று வந்து மேக்கர் ஃபீ ஒரு டாலர் வெட்டப்போகுது, ஸோ டேக்கர் ஃபீ வந்து ரெண்டு டாலர் வெட்டப்போகுது. ஸோ இப்போ இதனால் வந்து இதுதான் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பொசிஷன்ஸ் எடுத்து க்ளோஸ் பண்ணல, நீங்கள் ப்ராஃபிட்டோட க்ளோஸ் பண்ணாலும் சரி லொஸ்ட்டோட க்ளோஸ் பண்ணாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஆயிரம் டாலருக்கான பொசிஷன்ஸை எடுக்கிறீங்க, எடுத்துகிட்டு வந்து அதை ரெண்டு டாலர் ப்ராஃபிட்டோட க்ளோஸ் பண்ணியிருந்தால் வந்து அந்த ரெண்டு டாலர் ப்ராஃபிட் வந்து உங்களோட மேக்கர் ஃபீயும் டேக்கர் ஃபீயும் வந்து கவர் பண்ணுறதுக்கு தான் காணுமே தவிர அது வந்து உங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக வராது. இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் டாலர் குவான்டிட்டி எடுத்துகிட்டு பத்து டாலர் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணீங்கன்னா மேக்கர் ஃபீ டேக்கர் ஃபீ ரெண்டு டாலர் கழிஞ்சு உங்களுக்கு எட்டு டாலர் தான் வந்து Binanceல் ப்ராஃபிட்டாக ரிசீவ் ஆகும். ஸோ இதுதான் வந்து இந்த ஃபீயோட கன்செப்ட். நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் இதை வந்து பிஎன்பி கோயினோட வந்து ஒப்பிட்டு சொல்கிறேன். ஸோ நீங்கள் பிஎன்பி கோயினில் வந்து ஒரு சைபர் தசம் இங்கே வந்து ஒரு பிஎன்பி எடுக்கிறீங்க, ஒரு பிஎன்பி வந்து ட்ரேடுக்கு எடுக்கிறீங்கன்றதுல வந்து பிஎன்பி ஒரு பிஎன்பியோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபது டாலர். ஸோ இப்போ அறுநூற்றி இருபது டாலர் வந்து ட்ரேடுக்கு எடுக்கிறீங்க. இதுக்கு வந்து ஃபீஸ் வெட்ட போகிறான் மேக்கர் ஃபீ தர ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். ஏன்னா zero point six two dollars வந்து ஃபீஸ் வெட்டுவான். அது தர நீங்கள் ஒரு இதை வந்து ஒரு கா வெட்டுவான்டா இல்லை ஒரு கா பொசிஷன்ஸ் எடுக்கல வெட்டுவான், அதே மாதிரி பொசிஷனை க்ளோஸ் பண்ணதுலேயே வெட்டுவான். அப்போ இன்னும் ஒரு மட இன்னும் ஒரு கா ஃபீஸ் வெட்டுவான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பிஎன்பி எடுத்து க்ளோஸ் பண்ணதில் உங்களுக்கு ஒன்று தசம் ரெண்டு நாலு டாலர்ஸ் வந்து மேக்கர் ஃபீயும் டேக்கர் ஃபீக்கும் போகும். ஸோ இப்போ இது தாண்டி வாரது தான் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ இப்போ இது தாண்டி உங்களுக்கு வர போகிறது தான் ப்ராஃபிட். அப்போ நீங்கள் இந்த ட்ரேடை ஒரு பிஎன்பி எடுத்து ஒன்று தசம் ரெண்டு டாலரில் க்ளோஸ் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வராது, அது ஃபீஸுக்கே போயிடும். இல்லை ஒன்று ஒரு பிஎன்பி எடுத்து சைபர் செவன் அஞ்சு டாலரில் ஃபீஸில் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ப்ராஃபிட்டே வராமல் லொஸ்ட்டில் தான் உங்களுக்கு Binanceல் காட்ட போகுது. ஸோ இது இந்த கன்செப்ட் வந்து நீங்கள் கொள்ளலாம். அதே மாதிரி எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு அஞ்சு தசம் ஒன்று ரெண்டு பிஎன்பி எடுக்கிறீங்க ட்ரேடு கண்டா உங்களுக்கு நீங்கள் எடுக்க போகிற பிஎன்பின்ற சைஸ் வந்து இப்போ பிஎன்பியோட ப்ரைஸ் வந்து அஞ்சு அறுநூற்றி இருபது ரெண்டு வைப்பாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து மூவாயிரம் டாலருக்கு ட்ரேட் எடுத்துறீங்க. மூவாயிரம் டாலருக்கு ட்ரேட் எடுக்கிறதுல வந்து இங்கே வந்து வெட்ட போகிற ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது தர Zero point one percentage zero point one பர்சன்டேஜ்னாக்கா மூன்று டாலர் வந்து ஒருக்கா வெட்டும். இன்டு இது வந்து மேக்கர் ஃபீ வந்து மூன்று தசம் ஒரு டாலர், டேக்கர் ஃபீ வந்து இன்னும் ஒருக்கா மூன்று தசம் ஒரு டாலர் வெட்டும். ஸோ அப்போ ரெண்டு தடவை வெட்ட போது அப்போ உங்களுக்கு இந்த அஞ்சு பிஎன்பி எடுத்து க்ளோஸ் பண்ணதுல வந்து உங்களுக்கு ஆறு டாலர் வந்து ஃபீஸ் வெட்டி தான் வந்து மிச்சம் வர போகிறதா வந்து உங்களோட ப்ராஃபிட்டாக வரப்போகுது. ஸோ இப்போ ஆறு டாலர் ஃபீஸ் கொடுத்து தான் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் எடுக்க போகிறீங்க. நீங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு பிஎன்பி எடுத்துட்டு ஆறு டாலர் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணிங்கன்னா மிச்சம் zero point three two four dollars வந்து மைனஸில் தான் காட்ட போகுது. அப்போ நீங்கள் ஆறு டாலருக்கு மேலால் எடுக்க போகிறது தான் வந்து உங்களுக்கு நெட்டான ப்ராஃபிட்டாக வரும். மிச்சம் ஆறு டாலர் வந்து பைனான்ஸால் வெட்டுற ஃபீஸுக்கே போயிடும். ஸோ இப்போ நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி கூட மேக்கர் ஃபீ டேக்கர் ஃபீன்றது வந்து டிஃபெண்ட் பண்ணும். இது வந்து நீங்கள் ட்ரேட் ஓப்பன் பண்ணக்கே க்ளோஸ் பண்ணக்கே வெட்டுற ஃபீ. இதை தவிர வந்து ஃபண்டிங் ஃபீ இருக்குது. ஸோ ஃபண்டிங் ஃபீயை பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டிங் ஃபீ என்றால் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஸோ நீங்கள் பைனான்ஸில் வந்து ஷோர்ட் ட்ரேட் எடுத்தாங்கன்னா, அதாவது லாங் ட்ரேட் எடுத்தாங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து எடுக்கிற நேரத்துக்கு வந்து பொதுவாக வந்து எட்டு மணித்தியாலத்துக்கு ஒரு முறை வந்து இந்த நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு வந்து இந்த ட்ரேட் எடுப்பாங்க. ஸோ இந்த ட்ரேட் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் லிவரேஜ், இந்த லிவரேஜ்ன்றது வந்து உங்களோட ட்ரேடில் வந்து எந்த விதமான மாற்றத்தையுமோ எந்த விதமான ஃபீஸும் வந்து கூட எடுக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இல்லை. என்ன ரீசன்னா நீங்கள் எடுக்க போகிறது நீங்கள் பைனான்ஸ் பார்க்குற விஷயம் வந்து நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்கன்னு, அதாவது நீங்கள் எடுக்க போகிறது வந்து நூறு டாலர் சைஸ் எடுக்க போகிறீங்கன்னா பத்து லிவரேஜில் எடுத்தீங்கன்னா வந்து பத்து மார்ஜின் தேவைப்படும். இதே ஐம்பது லிவரேஜில் எடுத்தீங்கன்னா ரெண்டு டாலர் மார்ஜின்லேயே வந்து நூறு டாலருக்கான பொசிஷன்ஸ் தான் எடுப்பீங்க. ஸோ அப்போ அந்த பொசிஷன்ஸ் தான் அதிகரிக்குமே தவிர பொசிஷன்ஸ் வந்து ஒன்றா இருக்குமே தவிர வந்து உங்களுக்கு வந்து மார்ஜின் தான் குறையுமே தவிர உங்களுக்கு பொசிஷன் வந்து நூறு டாலர் தான் இருக்க போகுது. அந்த நூறு டாலருக்கு தான் ஃபீஸ் வெட்ட போகிறான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் வந்து ஃபண்டிங் ஃபீ எப்படி பார்க்கலாம்டா, funding fee equal to position size into funding ratio. அப்போ லிவரேஜ் அதிகரிக்கும் போது வந்து உங்களுக்கு ஃபண்டிங் ஃபண்டிங் பொசிஷன்ஸ் அதிகரிக்கும், பொசிஷன்ஸ் அதிகரிச்சா தான் வந்து ஃபண்டிங் ஃபீ. ஆனால் ரெண்டுக்குமே வந்து சேம் பொசிஷன் தான், மேலே இருக்கிற மாதிரி நூறு நூறு பொசிஷன் தான் எடுத்திருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸில் வந்து டிஃப்ரென்ஸ் வராது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இதே அதே கன்செப்ட் தான். இப்போ நூ நீங்கள் வந்து ஆயிரம் டாலருக்குரிய பொசிஷன்ஸ் எடுக்க போகிறீங்க, பத்து லிவரேஜை வச்சுருந்தா நீங்கள் வந்து நூறு டாலர் மார்ஜின் வந்து போட்டு எடுக்கணும். அந்த ஃபண்டிங் ஃபீ எப்படி பார்க்கணும், நூறு டாலர் நூறு ஆயிரம் டாலர்ஸ் இன்டு ஃபண்டிங் ஃபீ. அதே மாதிரி வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பொசிஷன் ஐம்பது லிவரேஜில் எடுக்க போகிறீங்கன்னா ஆயிரம் டாலருக்குரிய மார்ஜின் எடுக்க எடுக்க போகிறீங்க. அதே வந்து மார்ஜின் ஸோ ஆயிரம் டாலருக்குரிய பொசிஷன்ஸ் எடுக்க போகிறீங்கன்னா மார்ஜின் வந்து இருபது டாலர் காணும். ஆனால் ஃபண்டிங் ஃபீ பார்த்தீங்கன்னா அதே ஆயிரம் இன்ட்டு ஃபண்டிங் ரேஷியோ தான். இதில் வந்து நீங்கள் எந்த விதமான லிவரேஜ் வந்து உங்களோட ஃபண்டிங் ஃபீல எந்த விதமான சம்மந்தப்படாது. நீங்கள் எந்த லிவரேஜ் வச்சாலும் ஒரே அளவு ஃபண்டிங் ஃபீ தான் மட்டும். ஸோ இந்த ஃபண்டிங் ஃபீயை எப்படி கணக்கு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டிங் ஃபீ வெட்ட போது வந்து zero point zero one percent. இந்த ஃபண்டிங் ரேஷியோன்றது வந்து zero point zero one ratio. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு two point five six B N B ட்ரேடுக்கு எடுத்திருக்கீங்கடா, அந்த பிஎன்பியோட ப்ரைஸ் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறுநூற்றி இருபது டாலர் போகுதுன்றதுல அப்போ two point five six into இருபது டாலர் தான் வந்து நீங்கள் எடுத்த குவான்டிட்டி. இந்த குவான்டிட்டி வந்து நீங்கள் எந்த லிவரேஜ் வந்து போட்டாலும் நீங்கள் எடுக்க போகிறது வந்து two point five six B N B தான். இந்த two point five six B N B என்ன ப்ரைஸில் இருக்குன்னு வந்து அறுநூற்றி இருபது டாலர் ப்ரைஸில் இருக்குது. இப்போ வந்து இதில் இருக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஏழு டாலர்ஸுக்கு வந்து ட்ரேட் எடுத்துருக்கீங்க. இந்த ட்ரேடை வந்து இன்டு இது வந்து ஃபண்டிங் ரேஷியோ, அதாவது நீங்கள் எடுத்த குவான்டிட்டி இன்ட்டு ஃபண்டிங் ரேஷியோ பார்த்தீங்கன்னா zero point zero one percentage. அதாவது வந்து உங்களுக்கு ஒரு எயிட் ஹவருக்கு வந்து zero point zero zero point one six zero point one five B N B வந்து டாலர்ஸ் வந்து கட் ஆகும். ஸோ இது தர உங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் கட் ஆகுதுன்னா ஒரு நாளில் வந்து மூணு தடவை கட் ஆக போகுது இன்ட்டு த்ரீ. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாளில் நீங்கள் வந்து ரெண்டு தசம் அஞ்சு பிஎன்பி எடுத்து ஹோல்டு பண்ணி, அதாவது ப்ராஃபிட்டை புக் பண்ணாமல் வச்சிருந்தா கூடி, ஸோ ஹோல்டிங்கில் உங்கள்கிட்ட ஒரு அந்த ரெண்டு தசம் அஞ்சு ட்ரேட் வந்து க்ளோஸ் பண்ணாமல் இருந்தால் கூடி உங்களுக்கு ஒவ்வொரு எயிட் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு வெட்ட போகுது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் டாலர்ஸ் வந்து வெட்ட போகுது. இது வந்து லிவரேஜோ இல்லாட்டி எதுவுமே வந்து இதில் சம்மந்தப்படாது. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு பத்து அஞ்சு தசம் அஞ்சு தசம் ஒன்று ரெண்டு பிஎன்பி ட்ரேடுக்கு எடுத்துட்டீங்கடா தர மார்ஜின், அதாவது பிஎன்பியோட ப்ரைஸ் வந்து அறுநூற்றி இருபதாக இருக்குண்டா. இப்போ மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தேழு டாலர் வந்து ட்ரேடுக்கு குவான்டிட்டி எடுத்திருப்பீங்க. இப்போ இதுக்கு வந்து zero point zero one percentage வெட்ட போகுது. அப்போ கிட்டத்தட்ட மூணு தசம் ஒன்று டாலர் வெட்ட போகுது. இது தர மூன்று மூன்று தடவை ஒரு நாளில் வெட்டும், வேண்டாம் எயிட் ஹவர்ஸுக்கு வெட்ட போகுதுனாக்கா மூன்று நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று தடவை வெட்ட போகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு zero point nine five dollars வந்து ஒன் டேயில் வெட்ட போது நீங்கள் வந்து அந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது. இது வந்து பைனான்ஸால் வெட்டுற ஃபீஸ் தான். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் ரிடியூஸ் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஹெச் மூடில் ட்ரேட் எடுக்கிறீங்கன்றதுல வந்து ஒரு பக்கம் ஒரு சைட்டாக வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் பிஎன்பியும் மற்ற பக்கம் வந்து one point one point five two eight பிஎன்பியும் இருந்துச்சுன்னா, ஸோ இப்போ இந்த ட்ரேடை வந்து அவங்க எப்படி கணக்கெடுப்பாங்கன்னா ரெண்டுமே ஒரே கோயின் தான். அப்போ ரெண்டுமே எதிர் எதிர் சைடில் இருக்கிறபடியா ரெண்டையும் கழித்து அதில் வார ப்ரைஸ் தான் வந்து நீங்கள் நெட், அதாவது நீங்கள் நெட்டாக எடுத்துருக்க ட்ரேடிங். இந்த நெட்டாக எடுத்துக்க ட்ரேடிங் தான் ஃபீஸ் வெட்டுவாங்க. இப்போ வந்து இப்போ உங்களுக்கு ரெண்டு சைட்டும் ஃபீஸ் வெட்டுப்பட மாட்டா, ரெண்டு சைட்டையும் கூட்டி பார்க்குற இல்லை, ரெண்டு சைட்டையும் கழிச்சு போட்டு மிச்சம் எவ்வளோ வருதோ அதுக்கு வந்து எயிட் ஹவர்ஸுக்கு ரூபா ஃபீஸ் வெட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது தர ரெண்டு, இப்போ இது தர அறுநூற்றி இருபது பிஎன்பியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தர உங்களுக்கு வந்து zero point zero one percentage வெட்ட போகுது. அப்போ இங்கே வந்து உங்களுக்கு வெட்ட போகிற ஃபீஸ் வந்து zero point seven nine dollars தான் வெட்டும். இண்டு வந்து எயிட் மூணு தடவை வெட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு zero point two three dollars வந்து வெட்ட போகுது. இது வந்து உங்களுக்கு பொசிஷன்ஸ் க்ளோஸ் பண்ணிச்சேன்டா உங்களுக்கு இதுக்கு மேலே ப்ரொஃபிட் பண்ணிடணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த ஃபீஸ் தெரியாது. இதே வந்து பொசிஷன்ஸ் க்ளோஸ் பண்ண ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்குன்னா இந்த ஃபீஸ் வந்து வெட்டுப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களோட கேபிட்டல்ன்ற ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜாக இருக்கும். இப்போ உங்களோட கேபிட்டல் வந்து ஒரு இருநூறு டாலர் கேபிட்டல்ண்டா இது வந்து zero point zero zero point ஒன் பர்சன்டேஜ் தான் வந்து இந்த இந்த ஃபீஸாக இருக்கும். இந்த ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஃபீஸாக வந்து ஒரு கேபிட்டலுக்கு போக போகுது. இது வந்து பெரிய ஒரு பர்சன்டேஜ் இல்லை. ஸோ ஒன் பர்சன்டேஜ் ஃபீஸ் போகுதுண்டா வந்து நீங்கள் பத்து நாள் இந்த கேபிட்டல் வந்து இப்படியே ஃபீஸ் போயிட்டு இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் ஃபீஸே போகும். ஸோ அதனால் வந்து இது வந்து பெரிய ஒரு ஃபீஸாக இருக்காது நம்மளோட கேபிட்டலை பொறுத்த வரையும். இந்த வீடியோவில் வந்து நான் கிளியராக சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் எல்லா விஷயத்தையும். ஸோ நீங்கள் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு வந்து இன்னொரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஒன்று போடுறேன். ஸோ இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். Good bye friends.